ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் எண்பத்தி எட்டாவது திருப்புகழ் பொது மகளிர் உறவு அறவேண்டி பாடியது. மாய வாடை நிமிர்ந்திடு கொங்கையில் மூடு சீலை திறந்த மழுங்கிகள் வாசல் தோறும் நடந்து சினிங்கிகள் பழையோர் மேல் வாலனே இழைந்தழு வம்பிகள் ஆசை நோய்கொள் மருந்து இடு சண்டிகள் வார பேர் பொருள் கண்டு விரும்பிகள் எவரேனும் நேயமே கவி கொண்டு சொல் மிண்டிகள் காசில்லாதவர் தங்களை அன்பர நீதி போல நெகிழ்ந்த பரம்பிகள் அவர் தாய்மா நீதி நாடகமும் பயில் மண்டைகள் பாலையூறுகள் உண்டிடு தொண்டிகள் நீசரோடும் இணங்கு கடம்பிகள் உறவாமோ பாயுமாமத தந்தி முகன் பெரும் ஆதி பாரதம் என்ற பெரும் கதை ஆரமேருவில் அன்று வரைந்தவன் இளையோனே. ஆவையால் குரமங்கை செழுந்தன பாரமீதினில் அணைந்து முயங்கிய பாகம் ஆகிய சந்தன குங்குமம் அணிமார்வா தீயமாய் உருவம் கொடு வந்தசு ரேஷன் மார்பை இடந்து பசுங்குட தேரவாரி அணிந்த நெடும்புயம் மருகோனே. தேனுலாவு கடம்பமணிந்த கிரீட சேகர சங்கர தந்தருள் தேவநாயக செந்தில் உகந்தருள் பெருமாளே. நீசரோடும் இணங்கு கடம்பிகள் உறவாமோ தேவநாயக செந்தில் உகந்தருள் பெருமாளே. தேவநாயக செந்திலில் உகந்தருள் பெருமாளே. தேவநாயக செந்திலில் உகந்தருள் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மிகுந்த மதம் பொழிகின்ற யானை முகம் உடைய முதல்வரும் பாரதம் என்ற இதிகாசத்தை பெரிய மேருமலையில் அந்நாளில் எழுதியவருமாகிய விநாயகப் பெருமானுக்கு இளையவரே, பதுமை போன்ற வள்ளியம்மையின் செழுமையான தனங்கள் மீது அணைத்து தழுவி அதனால் குங்கும சந்தனங்கள் பொருந்திய அழகிய திருமார்பினரே, சிங்க வடிவு கொண்டு இரண்யன் என்ற அசுரனின் மார்பை பிளந்து குடலை மாலையாகத் தரித்த நீண்ட புயத்தையுடைய திருமாலின் மருகரே, தேன் நிறைந்த கடப்ப மலர் மாலை தரித்த திருமுடியை உடையவரே, சிவபெருமான் தந்த தெய்வ நாயகரே, திருச்செந்தூரில் மகிழ்ந்து உறைபவரே, பெருமையில் சிறந்தவரே, மயக்கத்தை தரும் வாசனை அணிந்த தனங்களையும் நாணமற்றவர்களும் பல வீடு சென்று மூக்கால் அழுது சினுங்குபவர்களும் இளமையாக பழகியவர் மீது இளமையில் வைத்த அன்பை நினைத்து அழுகின்ற வம்பிகளும் ஆசை நோயை உருவாக்கும் கொடியவர்களும் வருபவரது பொருளுக்கு ஆசைப்படுகின்றவர்களும் பாடலால் சொல்லி நேசத்தை கவரும் கெட்டி மனத்தினரையும் பொருள் இல்லையேல் அன்பின்றி மோசம் செய்கின்றவரும் அவர்களின் தாய்மார்கள் போடுகின்ற நீலி நாடகத்தை நடிக்கின்றவர்களும் வேசைகளும் கல்லை குடிப்பவர்களும் வேலைக்காரிகளும் இழிந்தவர்களுடன் கூடுகின்றவர்களான பரத்தையர் உறவு ஆகுமோ? ஆகாது என புனித வாழ்க்கையை கெடுக்கும் நரகத்தை கொடுக்கும் தீயவர்கள் உறவு ஆகாது என விளக்கி பாடுகிறார் அருணகிரிநாதர். அறநூலாகிய பாரதத்தை மனமூன்றி முழுமையாக படிப்பவர்கள் திருந்துவர், தீய வழிக்கு செல்லார், பண்பு உள்ளவர்களாக வாழ துணை புரிகிறது. விநாயகரது இளையவரே, வள்ளி மணவாளரே, திருமால் மருகரே, செந்தில் ஆண்டவனே, இளைமகளிரது உறவு கலவாது ஆட்கொண்டு அருள வேண்டும் என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் தீய எண்ணங்கள் விலக நல் அறத்துடன் வாழ முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.